அனைவருக்கும் வணக்கம். கிரகச் சேர்க்கைகளும் பாதிப்புகளும் அப்படின்ற தலைப்பில் இன்னைக்கு சனி கேது இந்த கிரகச் சேர்க்கை எந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படுத்துதுன்னு பார்க்கலாம். சனி கேது அப்படின்னாவே பொதுவாக தொழில் தடை. சனின்றது தொழில், கேதுங்கிறது தடை அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஆனால் இதற்கான மிகச்சிறந்த பரிகாரம் என்ன அப்படின்னா, கேதுங்கிறது ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள். தன்னுடைய தொழிலை ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் இடையில கொண்டுட்டு போய் தொழிலை செய்யும் பொழுது மிகச்சிறந்த வளர்ச்சிகளை கொடுக்குது. அது என்ன ஆன்மீகம் சார்ந்த தன்னுடைய தொழிலை? இப்போ ஒருத்தர் டிராவல்ஸ் வச்சிருக்காரு, ஒரு 4-5 வண்டி வச்சிருக்காரு அப்படின்னா இவர் என்ன பண்ணணும் அப்படின்னா, மாசத்துல ஒரு 2-3 ட்ரிப்பாவது ஆன்மீக சுற்றுலாவுக்கு அவருடைய வண்டியை புக் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு டிராவல்ஸ் வச்சு நடத்துறாரு அப்படின்னா அவருக்கு சனிக்கேது சேர்க்கை இருக்குது, எனக்கு தொழில் நல்லா நடக்கலை அப்படின்னா இவர் வந்து அந்த டிராவல்ஸை ஆன்மீக சுற்றுலாவுக்கு, அதாவது ஆன்மீகம் சார்ந்த கோவில்களுக்கு கூட்டிகிட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவருடைய வண்டிகளை பயன்படுத்தும் பொழுது அவருக்கு தொழில் தடையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அது தடுத்து நிறுத்தும். அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்த தொழில்கள் என்னென்ன அப்படின்னா, இந்த மாதிரி பூஜா ஸ்டோர்ஸு, இந்த பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஜோதிடம், ஆன்மீகம், இது சார்ந்த தொழில்களை செய்யும் பொழுது இவர்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுத்துறது இல்லை. பொதுவாக சனிக்கேது சேர்க்கை இருக்கிறவங்க அதிகமாக ஆசைப்பட்டு அகலக்கால் வைக்காம இருந்தாங்கன்னாவே தொழிலில் பெரிய பாதிப்புகளை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி சனிக்கேது சேர்க்கை இருக்கிறவங்களுக்கு தொழில் ரீதியில எப்பவுமே ஒரு குறைபாடு இருந்துகிட்டே இருக்கும். நான் தொழிலில் என்னால் சாதிக்கவே முடியலங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த எண்ணத்தை முதல்ல தூக்கி வெளியில போட்டீங்கன்னாவே உங்களுடைய வெற்றிக்கான முதல் படியே அதுதான். அந்த சனிக்கேது சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றிக்கான முதல் படி என்ன அப்படின்னா, என்னால் தொழிலில் அதாவது சிறந்து விளங்க முடியல, என்னால் பெருசாக ஜெயிக்க முடியலங்கிற எண்ணத்தை தூக்கி வெளியில போட்டாகவே ஒரு மிகச்சிறந்த வெற்றியை நீங்கள் அடையலாம்.